என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நேற்று செல்வ பெருந்தகை அவர்கள் தைலாபுரம் தோட்டம் சென்று மருத்துவர் ஐயா அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாக அவர்தான் பேட்டி கொடுத்தார். மரியாதை நிமித்தமாக மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து பேசிவிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு தான் செல்வ பெருந்தகை அவர்கள் பேட்டி கொடுத்தார். செல்வ பெருந்தகை கொடுத்த அந்த பேட்டிக்கு பின்னாடி பல ரகசியங்கள் இருக்கிறது அரசியலில். செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு தனிப்பட்ட நபராக மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து விட்டு வந்திருந்தால் நாம் இதை பற்றி பேச வேண்டிய தேவை அவசியம் இருந்திருக்காது. செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர். அதே போன்று திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற ஒரு முக்கியமான கட்சி காங்கிரஸ். இப்ப திமுகவில் ஒரு மிகப்பெரிய போர் ஒன்று நடந்துட்டு இருக்கு. இந்த போரை பற்றி எவ்வளவு பேர் அறிந்திருக்கிறீர்கள் என்பது தெரியாது. அதை நான் இந்த காணொலியில சொல்றேன். எல்லாரும் இந்த காணொலியை மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய காணொலி. திமுகவை பொறுத்த வரைக்கும் மதிமுக என்ற ஒரு கட்சி இருக்கக்கூடாது. மதிமுகவை திமுகவோடு இணைத்து விடுங்கள், உங்களுக்கு தேவை என்ன அதை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு வைகோவுக்கு ஒரு கட்டளையை மு க ஸ்டாலின் போட்டிருக்காராம். இப்போ வைகோ என்ன பண்றாருன்னா, எங்களுடைய கட்சியின் அங்கீகாரம் ஏற்கனவே பறிபோகிவிட்டது. எங்கள் எங்களுடைய கட்சியின் சின்னமாக இருந்த பம்பரம் சின்னம் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பறித்து கொண்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எங்களுக்கு மிக முக்கியமான தேர்தல். எங்களுக்கு பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் வேண்டும். ஏன்னா எங்களுடைய கட்சியினுடைய அங்கீகாரத்தை நாங்கள் மீட்கணும்னா எங்களுக்கு எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும். அதே போன்று எட்டு விழுக்காடு வாக்குகள் வேண்டும். இதுவெல்லாம் கிடைத்தால்தான் நாங்கள் மீண்டும் மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற முடியும். அதே வேளையில கட்சியினுடைய சின்னமான பம்பரத்தை எங்களால் மீட்க முடியும். ஆனால் இதற்கு திமுக உடன்படுமா அப்படின்னா கண்டிப்பாக உடன்படாது. காரணம் என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மதிமுகவுக்கு திமுக கொடுத்த தொகுதி வந்துட்டு ஆறு. அந்த ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்றது நான்கு. அதே போல இப்பொழுது நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலையும் மதிமுக ஒரே ஒரு தொகுதியை தான் பாராளுமன்றத்தில் பெற்றது. டிமாண்ட் எதையுமே வைக்கல வைகோ. காரணம் என்னன்னா, மீண்டும் ராஜ்யசபாவில் நமக்கு சீட்டு கொடுத்துருவாரு ஸ்டாலின் அப்படின்னு வைகோ நம்பினாரு ஸ்டாலினை. ஆனால் ஸ்டாலின் என்ன பண்ணாரு, அரசியல் வாழ்க்கை உனக்கு இதோட முடிஞ்சது, ஏனென்றால் மதிமுக என்ற அந்த இயக்கத்தை திமுகவோடு இணைச்சிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் மகன் துரை வைகோ அவர்களுக்கு என்ன தேவையோ அதை இயக்கம் கொடுத்து விடும், மதிமுக என்று ஒரு இயக்கம் இருக்கக்கூடாது, அதை திமுகவோடு இணைத்து விடுங்கள் என்று வைகோ அவர்களுக்கு தொடர்ந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து வருகிறாராம் ஸ்டாலின். இதனால வைகோ வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறார். எந்த நேரத்திலையும் மதிமுக வந்து திமுகவிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே கூறப்படுகிறது. ஒருவேளை மதிமுக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகின்ற சூழல் ஏற்பட்டா அது வைகோவோடு முடிந்து விடாது. திருமாவளவன் அவர்களும் இந்த தேர்தலில் பதினைந்து இடங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார். விசிகா மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. விசிகாவினுடைய அந்த பானை சின்னம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதையெல்லாம் அவர்கள் தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படின்னா மீண்டும் அவர்கள் குறைந்தது எட்டு தொகுதிகளில் வெற்றி பெறணும், எட்டு விழுக்காடு வாக்குக்கு மேலே வாங்கணும். அப்படி வாங்கினாதான் விசிகாவும் மாநில கட்சியின் அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அவர்களுடைய தேர்தல் சின்னமான பானை சின்னத்தையும் பாதுகாத்து கொள்ள முடியும். இதற்காக விசிகா ஒரு புறம் திமுகவிற்கு பதினைந்து தொகுதிகளை கேட்டு அடம் பிடிக்கிறது. இப்பொழுது மதிமுக விசிகா இரண்டு கட்சியும் சேர்ந்து ஒரு பக்கம் திருமா ஒரு பக்கம் வைகோ இருவரும் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை ஸ்டாலினுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க மட்டுமே அழுத்தத்தை கொடுத்தா கம்யூனிஸ்டுங்க என்ன விட்டுருவாங்களா என்ன? இரண்டு கம்யூனிஸ்டும் சேர்ந்து கடந்த தேர்தலில் இருவருமே ஆறு ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டவங்க தான். விசிக ஆறு தொகுதி, மதிமுக ஆறு தொகுதி, இடது கம்யூனிஸ்ட் வலது கம்யூனிஸ்ட் இரண்டு கம்யூனிஸ்டுகளுக்கும் ஆறு ஆறு பனிரெண்டு தொகுதி தான் கடந்த தேர்தலில் திமுக கொடுத்தது. இந்த தேர்தலில் அதை விட இரண்டு இரண்டு தொகுதிகளை குறைத்து கொடுப்பதற்கு திமுக திட்டம் போடுது. ஆனா இவர்கள் பனிரெண்டு தொகுதியை மதிமுக கேட்கிறது, பதினைந்து தொகுதிகளை விசிக கேட்கிறது, தலா பத்து தொகுதிகளை கம்யூனிஸ்ட் கேட்கிறது. அதே போன்று வேல்முருகன் ஒரு தொகுதியை பெற்ற வேல்முருகன் இப்பொழுது மூன்று தொகுதி கேட்கிறார். கடந்த தேர்தலில் மூன்று தொகுதிகளில் போட்டியிட்ட ஈஸ்வரன் இப்பொழுது ஐந்து தொகுதிகள் கேட்கிறார். இப்படி திமுக கூட்டணியில மிகப்பெரிய இடப்பங்கீட்டு பேரம் வந்துட்டு படியாம மிகப்பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்போ திமுகவுக்குள்ள நடந்துட்டு இருக்கிற பிரச்சனையை நம்ம பேசிட்டோம் இல்லையா? இப்போ பாமகவிற்கு காங்கிரஸ் தூது போனதற்கான காரணத்தை நம்ம பேசுவோம். திமுக கூட்டணியில் இருக்கின்ற ஒரு பெரிய கட்சி அப்படின்னா இப்போ காங்கிரஸ்.
காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் ஒரு இரண்டிலிருந்து மூன்று விழுக்காடு இல்லைன்னா ஒரு நாலு விழுக்காடு வாக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறது தமிழ்நாடு முழுமைக்கும். ஆனால் திமுக கூட்டணியில பத்து பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு பத்து தொகுதியும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கு காரணம், மத்தியில காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில இருந்து திமுக ஒரு பத்து அமைச்சரை பெற்றிடலாம் அப்படின்ற ஆசையில காங்கிரஸை வந்து தன்வசப்படுத்தி ஒரு நாலு சீட்டு எக்ஸ்ட்ரா போனா கூட போட்டோம், மத்தியில நமக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும்னு திட்டம் போட்டு தான் திமுக அவங்களுக்கு அந்த இடத்தை கொடுத்து வந்தாங்க. அதனால இப்ப திமுக என்ன பண்ணுதுன்னா, காங்கிரஸை இழக்க தயாரா இல்லை திமுக. ஏன்னா அந்த ஒரு கட்சி தான் திமுகவுக்கு இருக்கிற பெரிய கட்சி, ஒரு மூன்று விழுக்காடு வாக்கு வச்சிட்டு இருக்கிற கட்சி. மதிமுகவுக்கு இருக்கிற வாக்கு ஜீரோ புள்ளி ஐம்பது அப்படின்னா ஒரு அரை விழுக்காடு வாக்கு. விசிகாவுக்கு வந்துட்டு ஏற்கனவே ஒரு விழுக்காடு வாக்கு இருப்பதாக கணிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அது அது இரண்டு விழுக்காடு வாக்குக்கு மேலே சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. அதுக்கு காரணம், கடந்த தேர்தலில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்றது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் வென்றிருக்கிறார்கள் பான சின்னத்தில் போட்டியிட்டு. அதனால் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் இரண்டுக்கு மேலே இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கட்சிகளுடைய வாக்கு விழுக்காடு இவ்வளவுதான். கம்யூனிஸ்டுகளுக்கெல்லாம் அரை அரை விழுக்காடு வாக்குகள் தான் தமிழ்நாட்டில் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். இதை கடந்து திமுக கூட்டணியில் இருக்கின்ற பெரிய கட்சிகள் எதுவும் கிடையாது. பதிமூன்று கட்சிகள் இருந்தாலும் எல்லா கட்சிகளுமே லெட்டர் பேடு இயக்கம் தான். ஐயுஎம்எல்ஏ, மனிதநேய மக்கள் கட்சி, அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், இப்படிதான் இன்னும் சிறிய சிறிய கட்சிகள் வந்து திமுக கூட்டணியில மொத்தமாக பதிமூன்று கட்சிகள் இருக்கிறது. இவர்கள் ஏன் பாமகவிற்கு வளைவிரிக்கிறார்கள் திமுக அப்படின்னா, மதிமுக ஒரு அரை விழுக்காடு, கம்யூனிஸ்டுங்க அரை அரை, ரெண்டு கம்யூனிஸ்டும் சேர்ந்து ஒரு ஒரு விழுக்காடு, விசிகா ஒரு ரெண்டு விழுக்காடு, மொத்தம் சேர்ந்து ஒரு மூன்றரை விழுக்காடுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூன்றரை விழுக்காடு ஓட்டு அப்படின்னா இன்றைய சூழ்நிலையில ஒரு இருபது லட்சம் ஓட்டு வரும். இந்த மூன்றரை விழுக்காடுனா தமிழக அரசியல் களத்துல ஒரு இருபது லட்சம் வாக்குகள் வரும். இந்த இருபது லட்சம் வாக்குகள் வெளியே போனா நமக்கு பிரச்சனை இல்லை, பாமகவை உள்ள கூட்டு வந்துரு. ஏன்னா பாமகவுக்கு ஒரு இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது லட்சம் வாக்குகள் பாமகவிற்கு இருக்கிறது என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். எப்பொழுதுமே நிரந்தரமாக ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கின்ற இயக்கம் பாமக தமிழ்நாட்டில். ஆனால் இரண்டு கம்யூனிஸ்டுகள், மதிமுக, விசிக எல்லா கட்சியை சேர்த்தாலும் ஆறு விழுக்காடு ஓட்டு இல்லை. இந்த திமுகவினுடைய இந்த திருட்டு கணக்கை எல்லா மக்களும் சாமானிய மக்களுக்கு புரியாது. திமுக சாதாரண இயக்கம் அல்ல, விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்த இந்தியாவின் ஒப்பற்ற இயக்கம்.
அவர்களுடைய கணக்கு என்ன சாதாரணமா இருக்குமா? செல்வ பெருந்தகை இத்தனை நாட்களாக இல்லாத மரியாதை நிமித்தமாக இன்று மட்டும் மருத்துவர் ஐயாவை சந்திக்க வேண்டிய காரணம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியில உள்ள நுழைஞ்சி ஒன்று இயக்கத்தை காலி பண்ணணும், அப்படி இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணிக்குள்ள இழுக்கணும். இந்த வேலையை மு க ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கார். ஏன்னா இந்த பாமகவை காலி செய்வதற்கு திமுக பல முயற்சிகள் செய்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பாமகவால் தான் இவர்கள் ஆட்சியை முடிச்சாங்க. பாமக இல்லாமல் இருந்திருந்தால் அந்த ஐந்து ஆண்டுகள் திமுக ஆட்சியே செய்திருக்க முடியாது. இன்னைக்கு கூட திமுக காரன் என்ன பேசுறான்? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினரை திமுக தான் கொடுத்தது, மத்திய அமைச்சர் பதவியே கருணாநிதி தான் கொடுத்தாரு அப்படின்னு பேசுற எச்சக்கலை நாய்ங்க பேசுறது இப்போ நான் கேட்குறேன். அதெல்லாம் கேட்டால் எனக்கு கோபம் தான் வருது. பாமக போட்ட பிச்சையில தாண்டா அஞ்சு வருஷம் திமுக ஆட்சியே பண்ணுச்சு. எவனா பேசியிருக்கீங்களா இது வரைக்கும்? அன்னைக்கு பாமக நினைத்திருந்தால் தமிழக அமைச்சரவைக்கு உள்ள இடம் பெற்றிருக்கும். இதில் மருத்துவர் ஐயா அவர்கள் மிகப்பெரிய தவறை செய்து விட்டார் அன்று. இது வந்துட்டு பாமகவினுடைய வலிமை. இந்த பாமகவினுடைய வலிமையை திமுக அவர்களுக்காக பயன்படுத்தி கொண்டார்கள் இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும். அதே போல இப்பொழுது திமுக கூட்டணியில் பாமகவை இழுத்து கொண்டு மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் இந்த நான்கு கட்சிகளையும் திமுக வெளியேற்ற தயாராகி கொண்டிருக்கிறது. அதனாலதான் செல்வ பெருந்தகை மூலமாக தைலாபுரத்திற்கு தூது விட்டு இருக்கிறார் ஸ்டாலின். நான் ஏன் இந்த விஷயத்தை இப்ப சொல்றேன் அப்படின்னா, திமுக வந்துட்டு எப்பொழுதுமே பாமகவிற்கு எதிரான இயக்கம். பாமகவை அவர்கள் பயன்படுத்தி கொள்ளுவார்கள், இல்லை என்றால் பாமகவை காலி செய்கின்ற வேலையை திமுக செய்வார்கள். இப்பொழுதும் அந்த வேலையை தான் மு க ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கிறார். மு க ஸ்டாலினை வந்துட்டு எல்லாரும் பேசுற மாதிரி சில விஷயங்கள்ல அவர் தான் இவரு. ஆனா இந்த மாதிரி அயோக்கியத்தனத்தை செய்யறதுல இவங்கெல்லாம் கைதேர்ந்தவர்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாமகவை உடைப்பதற்கு இவர்கள் எடுத்த ஆயுதம் வந்துட்டு ஜெகத் ரட்சகன். ஜெகத் ரட்சகன் மூலமாக வன்னியர் பேரவை என்ற ஒரு அமைப்பை தொடங்கினாங்க. வன்னியர் பேரவை மூலமாக பாமகவை உடைப்பதற்கு பல முயற்சிகளை செஞ்சாங்க. ஆனா வன்னியர் பேரவை கடைசியில காணாம போச்சு. ஜெகத் ரட்சகன் எங்க போனார்னே தெரியல. கடைசியில வன்னியர் பேரவையை கொண்டு போய் திமுகவோடு சொருகி திமுகவில் பதவி வாங்கிட்டார். இன்றைக்கு வீர வன்னியர் பேரவையை தொடங்கிய ஜெகத் ரட்சகன் திமுகவினுடைய ஒரு மிக முக்கிய புள்ளியாக மாறி போனார். அதுக்கு காரணம் என்ன? திமுகவில் அமைச்சர் பதவியை பெற்று தமிழ்நாட்டில் மிக முக்கிய புள்ளியாக உயர்ந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெரும் பணக்காரர்கள் ஒருவராக ஜெகத் ரட்சகன் இருக்கிறார். வீரவன்னியர் பேரவை தொடங்கிய காலகட்டத்தில் இந்த உறுப்பினர் கார்டை நீங்கள் பெற்றுக்கொண்டால் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு சொந்தமான எல்லா கல்லூரிகளிலும் வன்னியர்களுக்கு இலவசமாக கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றெல்லாம் கூறிதான் அன்றைக்கு வீரவன்னியர் பேரவையில் அவர் வந்து உறுப்பினர் சேர்த்தார்.
பாமகவை உடைப்பதற்கு திமுக கையில் எடுத்த ஆயுதம் அன்றைக்கு ஜெகத்ரட்சகன். இப்போ அரக்கோணம் தொகுதியில் தொடர்ந்து மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அரக்கோணம் தொகுதிக்காக அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? போய் அரக்கோணம் தொகுதியில் கேளுங்க. அரக்கோணம் தொகுதியில் அவர் எப்படி தொடர்ந்து ஜெயிக்கிறார் அப்படின்னா, ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறார். ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்பொழுது ஜெகத்ரட்சகன் அவர்கள் அரக்கோணம் தொகுதியில் ஆறாக ஓட்டுகிறார் பணத்தை. ஜெகத்ரட்சகன் அவர்கள் பணத்தை கொண்டு போய் அப்படியே குப்பை மாதிரி கொட்டுறார். வாக்குக்கு பணம் கொடுக்கிறார். அளந்து கொடுக்கல, அள்ளி கொடுக்கிறார். அதனால மக்கள் வாக்கை தாராளமாக கொடுத்துட்றாங்க. அதனால தொடர்ந்து மூணு முறை ஜெயிச்சிட்டார். ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கும் வழக்குரைஞர் பாலு அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஜெகத்ரட்சகன் ஒரு ஊழல் பிரிச்சாலி, வழக்குரைஞர் பாலு தமிழ்நாட்டினுடைய மக்களின் வாழ்வியல் உரிமைக்காக தமிழ்நாட்டிலிருந்து இந்த மதுவை முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் வரை சென்று இந்தியா முழுமைக்கும் தொண்ணூத்தி மூன்றாயிரம் மதுக்கடைகளுக்கு தடை வாங்கியவர். எவ்வளவு பெரிய மக்களுக்காக ஒரு சட்டப்போரை கையில் எடுத்தவர் பாலு. ஆனால் அரக்கோணம் தொகுதியில் என்ன நடந்தது? ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு திரு பாலு அவர்கள் வாங்குறாரு. அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓட்டை வந்துட்டு ஜெகத்ரட்சகன் அவர்கள் வாங்கி வெற்றி பெறார். நீதி தோற்று போனது, அநீதி வென்று விட்டது அரக்கோணத்தில். காரணம் வாரி வீசப்பட்ட பணம். இந்த இந்த காணொலி மூலமாக மக்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். பணத்துக்கு முன்னாடி யாராலையும் ஜெயிக்க முடியாது. பணம் ஒன்றுதான் வெற்றி பெறும். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட நம்ம எவ்வளோ பேசலாம், எவ்வளோ விஷயங்களை விவாதிக்கலாம். ஆனால் கடைசி நாள், நாளைக்கு தேர்தல்னா இன்றைக்கு இரவு தான் தேர்தலினுடைய வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும். ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் பணத்தை எந்த அளவிற்கு கொண்டு போய் கோடி கோடியாக கொட்டுறாங்களோ அதை வச்சு தான் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும். இதுதான் இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கின்ற அவலம். இதை மாற்ற முடியுமா அப்படின்னு நம்ம அவ்வளவு சாதாரணமாக சொல்ல முடியாது. ஆனால் திமுக கையில் எடுத்திருக்கின்ற இந்த பாமகவை சிதைக்கின்ற இந்த வேலை மீண்டும் ஒரு தோல்வி திமுகவுக்கு நிச்சயம் உண்டு. ஏன்னா பாமகவை இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. திமுக எப்படியாவது பாமகவை சிறுமைப்படுத்தி பாமகவை எப்படின்னா காலி பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க. பாமகவிற்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக அண்ணன் அன்புமணி அவர்கள் இருக்கிறார். அதனால் பாமகவை உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு வலிமை வாய்ந்த கூட்டம் இருக்கிறது, இளைஞர் கூட்டம் என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.